Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தொடர் மழை காரணமாக தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி சாகுபடிகள் பாதிப்பு. தஞ்சை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா தாளடி பயிர்கள் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை, புத்தூர், சாலியமங்கலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நாற்று நட்டு சுமார் முப்பது நாட்களே ஆன இளம் சம்பா தாளடி பயிர்கள் முற்றிலும் நீரில் மூழ்கியுள்ளது. தொடர்ந்து மழைநீர் வடியாததால் பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த பயிர்கள் அனைத்தும் மழை நீரில் மூழ்கியுள்ளதால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கீடு செய்து இழப்பீடு வழங்க வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளனர். இப்பகுதிகளில் வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாராததால் மழைநீர் வடிய முடியாமல் தொடர்ந்து விளைநிலங்களில் தேங்கி நிற்பதாகவும், எனவே வரும் காலங்களில் வடிகால் வாய்க்காலை முறையாக தூர்வார வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எந்த நிவாரணமும் கொடுக்கல சார் இது வரைக்கும். வரைக்கும் ஏன் எத்தனை ஒரு பத்து அப்போ ஒரு இருபது ஏக்கர் உள்ள நிலம் ஃபுல்லாக எல்லாம்.
அண்ணா, கொஞ்சம் இப்படியே வாங்க. இந்த வயல் தெரியுது. இதை வச்சுக்கோங்க. அழுகிருச்சாண்ணா? Sir, Thanjavur box.